நிகழ்மகிழ் சொந்தத்தில் இன்னைக்கு 8 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இன்னைக்கு தீபாவளி போனஸ் கொடுக்க போகிறோம். அந்த வீடியோவை பார்க்கலாம். நிகழ்மகிழில் ஃபஸ்ட்டு ஃபேமிலியே அனிதா தான். அனிதாவுக்கு வந்து போனஸ் கொடுத்துர்லாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய முழு சம்பளமே போனஸாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
தீபாவளி வாழ்த்தமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க.
குமரன், தீக்ஷா, இந்த வருஷம் தான் நம்ம பட்டாசோட கொடுக்குறோம் போனஸு.
அது விநாயகரை கொடுக்குறோம்.
இந்தாங்க. வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள். நல்லா பாதுகாப்பாக வெடிக்கணும் என்ன?
வருஷம் நம்ம சாரியும் ப்ளஸ் வந்துட்டு பட்டாசும் புதுசாக கொடுக்குறோம். ஸோ போனஸ் கொடுத்துடலாம் கவிதா அவங்களுக்கு. கவிதாக்கா
வாங்கம்மா கவிதா.
தீபாவளி வாழ்த்துக்கள். இந்தாங்க உங்களுடைய
எல்லா குடும்பத்தோட மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. சரி, எல்லா வாழ்த்துக்கள்.
சந்தோஷமா?
இங்கே கைவிடு.
வாழ்த்துக்கள். எல்லாருமே 10 நாளுக்கு முன்னாடி நம்ம சாரி கொடுத்துட்டோம். அவங்க வந்து பிளவுஸ் எல்லாம் தைச்சு கொண்டாந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள். மகி, தீபாவளி வாழ்த்துக்கள்.
கையெடுத்துக்க.
அங்கே பாரு, அங்கே பாரு.
தீபாவளி வாழ்த்துக்கள். பாதுகாப்பாக நல்லா விளையாடுங்க. சரி, இந்தா.
பட்டாசு இந்தா.
மகி இந்தா.
தீபாவளி அங்கே பாரு, அங்கே பாரு.
தீபாவளி வாழ்த்து சொல்லு.
வளரத்துக்கு தீபாவளி போனஸ் கொடுத்துடலாங்க. இந்தாங்க அத்தை.
வாம்மா.
அத்தை வந்து போன வருஷத்துலேருந்து இருக்கிறாங்க. இந்தாங்க வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள்.
எல்லா பிள்ளைகளோட மகிழ்ச்சியாக மாப்பிள்ளை மருமகனோட நல்லா கொண்டாடுங்க.
ராணி பெரியமாவுக்கு தீபாவளி போனஸ் கொடுத்துடலாங்க அப்பா கையால். இந்தாங்க. தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
பெரியம்மா வந்து ஒரு 6 மாதம் தான் ஆச்சு. இருந்தும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு போனஸ் கொடுத்துருக்குறோம். தப்பாக நினச்சிக்கலாம். தீபாவளி வாழ்த்துக்கள். பூமியாவுக்கு தீபாவளி போனஸ் கொடுத்துடலாங்க. இந்தாங்க. தீபாவளி வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். எல்லா குடும்பத்தோட அப்பா அம்மாவோட சந்தோஷம் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க.
தீபாவளி
பாதுகாப்பாக வெடிங்க.
விமலாக்கா ஜாயின் பண்ணி 2 மாதம் தான் ஆச்சுங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன போனஸ் கொடுத்துடலாம். இந்தாங்க தீபாவளி வாழ்த்துக்கள். இந்தாங்க தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஸ்வேதா 2 வருஷமாக நிகழ்மகிழ் ஃபேமிலி இருந்திருக்காங்க. நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அவங்க வந்துட்டு ஃபேமிலி இஷ்யூனால நின்றுட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு சின்ன போனஸ் தீபாவளி வாழ்த்துக்களோட அவங்களுக்கும் சாரீ கொடுத்துடலாம். இந்தாங்க வாழ்த்துக்கள். என் மனைவிக்கும் தீபாவளி போனஸுங்க. இந்தாங்க தீபாவளி வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நிகழ்மைகள் மேலும் மேலும் வளர எங்கள் வாழ்த்துக்கள்.
நிகழினி இந்தா கிஃப்ட் பாக்ஸு.
அம்முக்குட்டி வா.
இந்தாங்க தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஹாப்பி தீபாவளி.
இந்த மாதத்துலேருந்து நிகழ்மகிழ் 8 பேர்த்துக்குமே 500 500 சேலரி இன்க்ரிமெண்ட்டுங்க. ஸோ அவங்க வாங்கின சேலரிலேருந்து 500 ரூபா இன்க்ரிமெண்ட். ஸோ மற்ற கம்பெனி மாதிரி வருஷத்துக்கு ஒருக்கா சேலரி இன்க்ரீஸ் பண்ணுறதுலாம் நிகழ்மகிழ் இல்லை. எப்போ தோணுதோ அப்போ சேர்த்தி கொடுத்துருவோம். ஸோ அவங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள். உங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.